உன் வார்த்தைகள் கேட்கப்பட்டது என்று வேதவசனம் சொல்லுகிறது. வித்தியாசம் உண்டாகும்படி செய்வேன் என்று கர்த்தர் சொல்கிறார். நான் உன்னை வெறுத்து விடவில்லை என்று கர்த்தர் சொல்லுகிறார். இன்றைக்கு கர்த்தர் நமக்கு தருகிற ஒரு வார்த்தை, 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 உங்கள் பலமான நியாயங்களை வெளிப்படுத்துங்கள், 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 வெளிப்படுத்துங்கள். கிறிஸ்துவில் பிரியமானவர்களே, ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் ஈடு இணையற்ற நாமத்தில் உங்களுக்கு அன்பின் வாழ்த்துக்களை தெரிவிக்கிறேன். நிஜம் தொலைக்காட்சியின் இந்த விசேஷித்த வார்த்தை நிகழ்ச்சி மூலமாக உங்களை சந்திப்பதிலே மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். நல்லா இருக்கிறீங்களா? எல்லாரும் நல்லா இருப்பீங்கன்னு கர்த்தருக்குள் நம்புகிறேன். இந்த நாளிலும் கூட கர்த்தர் நமக்கு தருகிற ஒரு வார்த்தை ஏசாயா தீர்க்கதரிசியின் புஸ்தகம் 41ஆம் அதிகாரம் 21ஆம் வசனத்துல பின்பகுதியில இவ்வாறாக சொல்லப்படுகிறது. உங்கள் பலமான நியாயங்களை வெளிப்படுத்துங்கள் என்று யாக்கோபின் ராஜா உரைக்கிறார் என்று வேதவசனம் சொல்லுகிறது. இந்த நாளில் கூட யாக்கோபின் ராஜா உரைக்கிறார். எப்படி? உங்கள் பலமான நியாயங்களை வெளிப்படுத்துங்கள் என்று சொல்லுகிறார். இன்னைக்கு நம்முடைய வாழ்க்கையில நிறைய நியாயங்கள் நம்ம பக்கம் இருக்கலாம். நியாயங்கள் நம்ம பக்கத்தில் இருந்தாலும் கூட நமக்கு விரோதமாக அநீதி விளைவிக்கப்படும் பொழுது நம்ம அப்படி கம்முன்னு இருக்கிறோம். ஏன் நியாயம் எங்க எடுபடும், அவங்க பலத்திருக்கிறாங்களே, அவங்க பெரிய ஆட்களே, பெரிய கையே, என் நியாயம் எங்கே எடுபடும் அப்படின்னு சொல்லி நம்ம நிறைய இடங்கள்ல மௌனமாக இருக்கிறோம், மௌனம் சாதிக்கிறோம். ஆனால் என் ஆண்டவர் இன்னைக்கு சொல்லுகிறார், உங்கள் பலமான நியாயங்களை வெளிப்படுத்துங்கள் என்று சொல்லுகிறார். எங்கெங்க உங்களுக்கு அநீதி விளைவிக்கப்படுகிறதோ அந்த இடத்துல உங்கள் பக்கத்துல இருக்கிற நியாயத்தை வெளிப்படுத்தணும் ஆண்டவர் சொல்றார். நாம செய்ய வேண்டியதை நாம செய்யணும், கர்த்தர் செய்ய வேண்டியதை கர்த்தர் செய்வார். உங்கள் பலமான நியாயங்களை வெளிப்படுத்துங்கள் என்று கர்த்தர் சொல்லியிருக்கிறார். இன்னைக்கு நாம அங்க மௌனமா இருக்கக்கூடாது, அங்க அமைதியா இருந்துகிட்டு இருக்கக்கூடாது. நம்மகிட்ட இருக்கிற நியாயங்களை வெளிப்படுத்தணும், சொல்லணும். நம்மகிட்ட சைடில் இருக்கக்கூடிய நியாயங்கள் எதுவாக இருந்தாலும் அதை வெளிப்படுத்தணும். தேவன் சொல்லுகிறார், யாக்கோபின் ராஜா உரைக்கிறார். சொல்றாருன்னு சொல்லல, உரைக்கிறார். எனக்கு அருமையான தேவஜனமே, நியாயங்களை வைத்துக்கொண்டு அமைதியாக இருந்து அநீதியை அனுபவிக்கிற தேவ பிள்ளையே, இந்த நாளில் உங்களுக்கு நேராக இந்த வார்த்தை வருகிறது. உங்கள் பக்கம் உள்ள பலமான நியாயங்களை வெளிப்படுத்துங்கள், கர்த்தர் நியாயம் செய்வார். நாம சும்மா இருந்துட்டா நம்மகிட்ட இருக்கிற நியாயத்தை நம்ம வெளிப்படுத்தணும். எனக்கு அருமையான தேவ ஜனமே, கர்த்தர் சொல்லு உரைக்கிறார். இந்த வார்த்தை உங்களுக்குன்னு எடுத்துக்கொள்ளுங்க. என்ன காரியத்தில் அநீதி விளைவிக்கப்பட்ட சூழ்நிலையில உங்கள் பக்கம் நியாயம் இருந்தும் நீங்க அநீதியை, துன்பத்தை, வேதனையை அனுபவித்துக் கொண்டிருக்கிறீங்களா? என் ஆண்டவர் உங்களை பார்த்து உரைக்கிறார். உங்கள் பக்கத்தில் இருக்கிற ஸ்ட்ராங்கான, அதாவது பலமான நியாயங்களை வெளிப்படுத்துங்கள். இந்த வார்த்தையை பிடித்து கொண்டு ஜெபம் பண்ணுங்க. ஆண்டவரே, என் நியாயத்தை வெளிப்படுத்த எனக்கு தைரியம் இல்லை, எனக்கு பலன் இல்லைன்னு சொல்லி ஆண்டவர்கிட்ட கேளுங்க. ஆண்டவரே, நீங்க எனக்கு பலன் தாங்க, நியாயத்தை வெளிப்படுத்த, எங்கள் பக்கம் உள்ள பலமான நியாயங்களை வெளிப்படுத்த எனக்கு நீங்க பலன் தாங்கன்னு சொல்லி கேளுங்க. கர்த்தர் பலன் தருவார். சத்துவம் இல்லாதவனுக்கு சத்துவத்தை பெருக பண்ணுகிற ஆண்டவர் உங்கள் பக்கம் உள்ள நியாயங்களை வெளிப்படுத்த கர்த்தர் உங்களுக்கு பலன் தருவார். சோர்ந்து போய் இருக்காதங்க, மௌனமாய் இருக்காதங்க. நியாயங்கள் உங்க பக்கம் இருக்குமே ஆனால் அதை வெளிப்படுத்த முன்வாருங்கள். கர்த்தர் உங்களுக்கு உறுதுணையாக இருப்பார். கர்த்தர் உங்க பட்சத்தில் இருப்பார். உங்க காரியங்கள் எல்லாவற்றையும் கர்த்தர் ஜெயமாக அமைத்து கொடுப்பார். அப்படிப்பட்ட கிருபையை கர்த்தர் தருவாராக. நாம் ஜெபிக்கலாமா? எங்களை நேசிக்கிற அன்பு நிறைந்த ஆண்டவரே, இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட இந்த நல்ல நாளிலேயும் கூட நியாயங்கள் பிள்ளைகள் பக்கம் இருந்தும் பிள்ளைகள் அமைதியா மௌனமாயிருந்து பிள்ளைகளுக்கு அநீதி விளைவிக்கப்படுகிற ஒரு சூழ்நிலை இருக்குமேயானால், இன்றைக்கு கொடுத்த வார்த்தையின்படி ஆண்டவரே நியாயங்களை வெளிப்படுத்துங்கள் என்ற வார்த்தையின்படி பிள்ளைகள் தங்கள் பக்கம் உள்ள பலமான நியாயங்களை வெளிப்படுத்தி ஆண்டவரே பிள்ளைகளுக்கு நியாயம் கிடைக்க, பிள்ளைகளுக்கு மேன்மை கிடைக்க, உயர்வு கிடைக்க என் ஆண்டவர் நீர் அனுக்கிரகம் செய்வீராக. என்னென்ன காரியங்களில் பிள்ளைகளுக்கு அநீதி விளைவிக்கப்பட்டிருக்கிறதோ அந்தந்த காரியங்களெல்லாம் பிள்ளைகளுக்கு நியாயங்களின்படி, பிள்ளைகள் பக்கமுள்ள பலமான நியாயத்தின்படி பிள்ளைகளுக்கு நீங்க நீதி செய்யுங்கப்பா, நீதி செய்யுங்க. கோர்ட்டு கேஸு காரியங்களில், வேலை பார்க்கிற இடத்துல, இன்னும் தொழில் காரியங்களில், கையின் பிரயாசம் காரியங்களில், குடும்ப காரியங்களில் எங்க எங்க பிள்ளைகளுக்கு அநீதி விளைவிக்கப்படுகிறதோ பிள்ளைகள் பக்கமுள்ள நியாயத்தை வெளிப்படுத்துகிற பிள்ளைகளுக்கு என் ஆண்டவர் நீர் நீதி செய்ய போறதற்காய் நன்றி செலுத்துகிறோம். நன்மையும் கிருபையும் தொடரட்டும். இந்த நாள் முழுவதும் உடைய பிரசன்னத்தில் மூடிக்கொள்ளுங்க. எங்க போனாலும் வந்தாலும் தேவ சமூகம் பிள்ளைகளோடு கூட கடந்து செல்வதாக. இரத்த கோட்டைக்குள்ளே மறைத்துக் கொள்ளுங்க. மீட்பர் இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். பிரியமானவர்களே, உங்கள் பக்கம் உள்ள பலமான நியாயங்களை வெளிப்படுத்துங்கள். கர்த்தர் உங்களுக்கு நீதி செய்வார். God bless you.
Zion குமாரத்தி, நீ எந்தன் சிநேகமே, உள்ளம் கையினில் வரைந்துள்ளே, உன்னை கைவிடேன் என்றுமே.